விஷாலுடைய நடிப்பில் மகுடம் அப்படின்ற படம். இந்த படத்தில் என்னதான்ப்பா சர்ச்சையாச்சு அப்படின்னு புரியவே இல்லை. ஏன்னா உள்ளுக்குள்ளே எக்கச்சக்கமான குளறுபடி. காரணம் என்னன்னா, ரவி அரசுடைய இயக்கத்தில் ஆல்ரெடி இந்த படம் எடுக்க போகிறதா சொல்லி படத்தோட 80% ஷூட் கிட்ட முடிஞ்சதுக்கு அப்புறமா திடீர்னு இவங்களுக்குள்ள கிளாஷ் ஆகி வேணாம் வேணாம் இந்த படத்தை நானே டைரக்ட் பண்ணிக்கிறேன் கிளம்புங்க அப்படின்னு விஷால் சொன்னதாகவும், விஷாலுடைய இயக்கத்தில் தான் இந்த படத்துடைய பேலன்ஸுமே உருவாச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ விஷால் ரவி அரசு ரெண்டு பேருக்குள்ளே என்ன நடந்துச்சு அப்படின்லாம் விட்டுருங்க. ஆனால் இந்த படம் இப்போ என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னே புரியாமல் இருந்துச்சு. எப்படியோ விட்டுறக்கூடாது, எல்லாம் மறந்துடுவாங்க, கூடவே அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி மகுடம் படத்துடைய டப்பிங் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி படத்துடைய ஷூட்டிங்கை விராப் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போது இந்த மகுடம் திரைப்படத்துடைய மேக்கிங் வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் விஷாலே டைரக்ட் பண்ணுற மாதிரிலாம் நிறைய சீன்ஸ் இருந்துச்சு. பார்க்கும்போது ஓகே அவர் தான் பண்ணியிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு போச்சு. ஆனால் இந்த படத்துடைய சூடு குறையக்கூடாது அப்படின்றதுக்காக அடுத்தடுத்து இந்த படத்தை பற்றின ஏதோ ஒரு அப்டேட் வந்துட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக அப்டேட் கொடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. படத்துடைய கிளைமேக்ஸ் எடுக்கிறதுக்காக 17 நாள் தொடர்ச்சியாக இந்த படத்துடைய ஷூட்டு போச்சுங்க. அந்த அளவுக்கு இந்த படத்தில் நாங்கள் இம்பார்ட்டன்ஸை கொடுத்துருக்கோம், இந்த படத்தில் நாங்கள் எங்களுடைய இன்புட்ஸை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நிறைய விஷயங்களை நம்ம சொன்னால் புரியாது, மேக்கிங் ரிலீஸ் பண்ணால் தான் புரியும் அப்படின்னு அதையே ஒரு மேக்கிங்காக ரிலீஸ் பண்ணாங்க. கடுமையாக அந்த மகுடம் படத்துக்காக உழைச்சிருக்காங்கப்பா அப்படின்னு நம்ம கண்களே கலங்குற அளவுக்கு அந்த மேக்கிங் வீடியோ இருக்குது அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்கள் பேசிக்கிறாங்க. பொதுவாகவே காமிக்ஸ் எல்லாம் படமாக மாறும்போது நம்மளே அறியாமல் நம்ம குழந்தைங்களா மாதிரி அதை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அப்படி தான் இந்த Mickey Mouse, Tom and Jerry, இல்லை அது இல்லாமல் நம்ம பார்த்த இந்த மார்வல், டிசி எல்லாமே காமிக்ஸ்லேருந்து வந்தது தானே. அப்படி டிஸ்னிப்புன்னு எடுத்துட்டோம்னா அவங்களுடைய கேரக்டர்ஸ் எல்லாமே குழந்தைகள் மட்டுமே ரசிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஈவன் குழந்தைங்களோட உட்காந்து பேரண்ட்ஸ் பார்த்தா கூட அவங்களுக்கும் பிடிக்கிற மாதிரியான கதைக்களமும் இருக்கும், கதாபாத்திரமும் இருக்கும். பாட்டோடு சேர்ந்து அப்படியே கொண்டு போயிடுவாங்க. அவங்களுடைய செக்டாரே ஒரு தனி செக்டார். வேர்ல்டு வைடில் டிஸ்னிக்கு ஒரு பெரிய ஆடியன்ஸ் இருக்காங்க. டிஸ்னி போடைய ப்ரொடக்ஷனில் மோகனா அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்துச்சு 2016. இந்த படம் ஒரு அனிமேஷன் படம். ஆனால் எதிரே பாராத அளவுக்கு அவ்வளோ பெரிய வெற்றி. அதனால் இந்த படத்துடைய ரெண்டாம் பாகத்தை ரிலீஸ் பண்ணுவோன்னு அதை ரிலீஸ் பண்ணி அதுவும் சக்ஸஸ். அனிமேஷனுக்கே இந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னா மேபி இந்த திரைப்படத்தை நம்ம live-action படமாக எடுத்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கான முயற்சி எடுத்து அந்த படத்துடைய ஷூட்டிங்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த மோனாவுடைய live-action திரைப்படத்துடைய டீசர் ரிலீஸ் ஆகி அதுவும் வைரல் ஆகிட்டு இருக்கு. எப்பா இதை முன்னாடியே பண்ணிருக்க வேண்டியதானப்பா அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் ஃபீல் பண்றாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப தத்ரூபமா இந்த திரைப்படத்தை எடுத்திருக்காங்க. ராஜ்குமார் பெரியசாமியோடைய இயக்கத்துல தனுஷ் நடிக்கக்கூடிய திரைப்படம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அமரன் படத்துக்கு அப்புறமா தனுஷை வச்சு ஒரு படம் வைக்கிறாரு. அந்த படமே ஒரு மாபெரும் வெற்றி, வசூல் ரீதியாகவும் சரி, படமும் கதை ரீதியாகவும் சரி ஒரு பெரிய வெற்றியை சந்திச்ச திரைப்படம்னு சொல்லலாம். ஈவன் கமல் அவர்கள் ரொம்ப சந்தோஷமா குழுகுழுன்னு இருந்தார் அந்த திரைப்படத்துடைய பெரிய சக்சஸ்க்கு அப்புறமா. இப்படி இருக்கும்போது இவருடைய அடுத்த லான்ச் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தா தனுஷோட கை கோர்க்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இந்த படத்தில் கதாநாயகி ஆக்கிறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க. நிறைய நடிகைகள் கூட பேச்சுவார்த்தையும் நடந்துச்சு. அந்த லிஸ்ட்ல பூஜா ஹெக்டே வந்தாங்க, மீனாட்சி சௌதரி வந்தாங்க. இருந்தாலும் இன்னும் சாட்டிஸ்ஃபையே ஆகலையேப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தபோது பேசாம ரவுடி பேபியை இறக்கிட்டேன்னு ரெண்டு பேரும் மியூச்சுவலாக பேச, சரிங்க இறக்கிடுவோம் அப்படின்னு சாய் பல்லவி கிட்ட கேட்டிருக்காங்க. அவங்களும் ஓகேன்னு சொல்லி இப்போ இந்த படத்தில் களமிறங்கி இருக்கிறதா சொல்றாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து மாரி 2 அப்படின்ற படத்தில் நடித்தாங்க. அவங்களுடைய காம்போ சொல்லவா வேணுன்ற மாதிரி ரவுடி பேபி இப்போவும் ஒரு ட்ரெண்ட் செட்டரான ஒரு சாங்காக தான் பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது இவங்க மறுபடியும் ஒரு கூட்டணி இணைஞ்சிருக்காங்க. ஈவன் அமரன் திரைப்படத்துக்கு அப்புறமா அந்த இயக்குனரோட சேர்ந்து மறுபடியும் சாய் பல்லவி ஒரு திரைப்படம் கொடுக்குறாங்க. இதுக்கு இடையிலேயே பாலிவுட்ல ராமாயண படத்தில் சீதையாக நடிக்கிறாங்க. அந்த படத்துடைய ஷூட்டிங்கும் போய்கிட்டு இருக்கு. இப்படி ரொம்ப பிஸியாக இருக்கும் போதும் தனுஷோட சேர்ந்து நடிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லி ஓகே சொல்லிட்டாங்களா. இப்போதைக்கு இவங்க தான் ஹீரோயின் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. நாளுக்கு நாள் ஹீரோயின்ஸுக்கு ஸ்கேம் அதிகமாக நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது இந்த ஸ்கேமில் அவங்க மட்டும் மாட்டல, அவங்க பேரை சொல்லி நிறைய பேர் அந்த ஸ்கேம்லாம் மாட்டிட்டு இருக்காங்க. அதித்தி ராவ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த மாதிரி வாட்ஸ்அப்லாம் அது அவங்களுடைய நம்பர் தான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட பணத்தை ஏமாத்துறதுக்காக ஸ்கேம் ட்ரை பண்ணாங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ மறுபடியும் ஸ்ரேயாவுடைய மொபைலை கை வச்சு ஸ்ரேயாவுடைய ஃபோனை ஹேக் பண்ணதாகவும் அண்ட் அவங்களுடைய நம்பரை வச்சு நிறைய பேர்கிட்ட மெசேஜ் பண்ணதாகவும் அண்ட் அது அவங்க தான் நம்ப வைக்கிற அளவுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் புகாரை சொல்லியிருக்காங்க ஸ்ரேயா. இவங்க மட்டும் இல்லாமல் ஆதித்ய ராவ் இன்னும் கண்ணுக்கு தெரியாத நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம்ஸ் நடந்துகிட்டே இருக்குது. எல்லாரும் உஷாராக இருங்கப்பா அப்படின்ற மாதிரி இப்போது நிறைய பேர் அவேர்னஸை ஸ்ப்ரெட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாருங்க, ஹீரோயின்ஸுக்கு இந்த மாதிரியான பிரச்சனை, ஹீரோஸ்க்கு வெடிகுண்டு பிரச்சனை, என்னப்பா நடக்குது? விஜய் சேதுபதியுடைய நடிப்பில் இப்போ உருவாக போகிற திரைப்படம் மகிழ் திருமேனியுடைய இயக்கத்தில். மகிழ் திருமேனி ஆல்ரெடி விடாமுயற்சி அப்படின்ற படம் கொடுத்திருந்தாரு. படம் ரசிகர்கள் மத்தியில் பெருசாக ஒன்றும் போகலை அப்படின்னாலும் ஒரு நல்ல திரைப்படம் அப்படின்ற மாதிரி தான் பேர் இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக என்ன படம் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி பார்த்தா விஜய் சேதுபதி வச்சு ஒரு படம் பண்ண போகிறதா சொல்லியிருந்தாங்க. இந்த படத்தில் கதாநாயகியா பாலிவுட்லேருந்து ஒரு நடிகையை இறக்குறவங்க, இப்போதான் அவங்க தமிழில் கால் பதிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஷ்ரத்தா கபூரை இதில் இறக்கியிருக்காங்க. இவங்களை பற்றி சொல்ல வேணும், ஸ்திரீ ஸ்திரீ 2 அப்படின்னு வெறும் கோடிகளில் மட்டுமே வசூலித்த படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க. இன்னும் நிறைய படங்களை சொல்லலாம், இது சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக புரியுமேன்னு சொன்னேன். இப்படி இருக்கும்போது இந்த திரைப்படத்தில் சஞ்சய் தத் தான்ப்பா வில்லன் அப்படின்ற மாதிரியும் பிளான் பண்ணியிருக்காங்க. ஒரு பேன் இண்டியா படமாக இந்த படத்தை பிளான் பண்ணுறதுனால படத்துக்கு பட்ஜெட்டும் பெருசாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனிவேஸ் இதை பற்றின அஃபிஷியல் அப்டேட்ஸ்லாம் வரும்போது நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. இன்றைக்கி நம்மளுடைய சினிபூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்கள் பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.